ஸோ வணக்கம் ஜிஎஸ் ஃபார்ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும் அப்படின்ற எண்ணங்களோட வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். ஜாப்பனீஸ் ஆட்டோ மேக்கரான ஹோண்டா நிறுவனத்தோட சி செக்மெண்ட் செடனான Honda City ஓட டீட்டெயில் விமர்சனத்துக்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்திய விலை மதிப்பீடு படி பதினாலு புள்ளி அறுபது லட்சத்துல துவங்கி உங்களுக்கு இருபது புள்ளி பதினோரு லட்சம் வரைக்கும் இந்த வாகனத்தோட ஆன்ரோட் பிரைசிங்க ஹோண்டா நிறுவனம் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ல four cylinder natural aspirated engine தான் கொடுத்துருக்காங்க. ஐவிடெக் தொழில்நுட்பம் கிடைக்குதுங்க. அதாங்க intelligent variable valve timing with lift electronic கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்குறப்ப நான் சொல்றேன். டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் அல்லது ஸ்மூத்தான சிவிடி டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்க, வீடியோக்குள்ள போய் இந்த வாகனம் உங்களுக்கான வாகனமா இல்லையா அப்படின்ற புரிதலை எடுத்துக்கொள்ளலாம். எப்பவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி Honda City அப்படின்னு வரப்போ இது வந்து ஹோண்டாவோட ஸ்மால் கார் குளோபல் பிளாட்ஃபார்ம் அதை பயன்படுத்தி தான் டெவலப் செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. இதே பிளாட்ஃபார்ம்ல தான் ஹோண்டா எலிவேட்டும் உங்களுக்கு டெவலப் ஆகியிருக்கு. இந்த காரோட கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங் வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா இன்னும் குளோபல் என்கப்ல டெஸ்ட் செய்யப்படலை. பட் இதோட ஃபோர்த் ஜென் டெஸ்ட் செஞ்சப்போ ஃபோர் ஸ்டார் என்கப் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் என்கப்ல டெஸ்ட் செஞ்சப்போ ஃபைவ் ஸ்டார் என்கப் வாங்கியிருக்கு. ஸோ பில்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக தான் கொடுத்துருக்காங்க, அதில் குறைகள் இல்லை. இந்த வாகனத்தில் டோரோட ஹெஃப்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போனட்டோட ஹெஃப்ட்லாம் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் அட் it's பெஸ்ட்டாக இருந்தாலும் ஸ்ட்ரக்சரில் காம்ப்ரமைஸ் இல்லை அப்படின்றது ரியல் டைம் ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறப்போ இந்த கிராஷ் டெஸ்ட் பார்க்குறப்போ நமக்கு எவிடென்ட்டாக தெரிய வருது. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six air bags, A B S, E B D, brake assist, electronic stability program, vehicle stability management, agile handling assist, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடாஸ் ஃபீச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க பிரதானமாக. ஸோ இந்த வாகனத்தோட கர்வ் வெயிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஏழு கிலோகிராம்ல இருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோகிராம் வரைக்கும் இருக்குது. அதாவது பேஸ் மாடல் இருந்து நான் டாப் அண்ட் மாடல் சிவிடி வரைக்கும் நான் சொல்லியிருக்கேங்க. எப்பவுமே ஒரு வாகனத்துக்கு இதயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஹோண்டா சிட்டியில் இதோட இதயம் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து போனட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, போனட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஹெஃப்ட் ஃபீல் பண்ண முடியுது நம்மளால். ஸோ லான்ச் பண்ணிக்கலாமா? இங்கே வந்து நமக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ல four cylinder natural aspirated engine தான் கொடுத்துருக்காங்க. ஹோண்டாவோட ஐவிடெக் தொழில்நுட்பம் பயன்படுத்திருக்காங்க. இந்த ஐவிடெக் அப்படின்னா நிறைய பேர் கேட்கறது இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. எப்பவுமே ஒரு வாகனத்துக்கு வந்து intake valve and exhaust valve அப்படின்றது வந்து ஒரு என்ஜின்ல இருக்கும். அதுதான் வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஏர் வந்து உள்ள இன்டேக் ஆகுது வெளியே போகுது அப்படின்றத வந்து முடிவு பண்ணும். இங்கே கேம்லோப்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்புட் வால்வ் வந்து ஓப்பன் ஆகி ஷட் ஆஃப் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லோவர் ஆர்பிஎம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கேம்லோபும் ஹையர் ஆர்பிஎம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேம்லோபும் கொடுத்துருப்பாங்க. அதனால லோயர் ஆர்பிஎம்ஸ்ல வந்து நீங்க ஸ்லோவா போனீங்கன்னா மைலேஜும் கிடைக்கும். ஹையர் ஆர்பிஎம்ஸ்ல நீங்க ஸ்லாம் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஹையர் பெரிதா இருக்கக்கூடிய கேம்லோப்ஸ் ஓப்பன் ஆகிறதுனால உங்களுக்கு அதிக ஏர் இன்டேக் நடக்கும், பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஸோ மைலேஜ் பிளஸ் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி தான் இந்த இன்ஜினை வந்து வடிவமைச்சிருக்காங்க.
டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா ஹோண்டா ஐவிடெக் என்ஜின் பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதை டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இந்த வாகனத்தோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூறு ஆர்பிஎம்ல one nineteen point three five B H P கிடைக்குதுங்க. இதுவே டார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம் கிட்ட போறப்போ one forty five N M produce பண்ணுது. என்ஜின் ரிஃபைண்டா இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஸ்லைட்லி பிட் நாய்ஸியாக தான் இருக்கு. பட் வைப்ரேஷன்ஸ் முடிஞ்ச வரைக்கும் கண்டெயின் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின் பேல கம்ப்ளீட்டாக வந்து சீல் பண்ணியிருக்காங்க. அது வந்து பாராட்டக்குரிய விஷயம் தான். கேபின்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்ஸ் வந்து ரொம்ப அனாயிங்காக ஃபீல் ஆகிற ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. சரி, ஃபியூவல் எக்கானமி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன் அன் ஆவரேஜ் ஒரு தேர்ட்டின் டு ஃபிஃப்டீன் அப்படின்றது இருக்குங்க. பொறுமையாக போனீங்கன்னா ஐவிடெக் என்ஜின்ல கொஞ்சம் மைலேஜ் சேர்த்து கிடைக்கும். இன்சுலேஷன் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த லைனருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கன்சீல் பண்ணியிருந்தா எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமோன்னு தோணுது. கவின் வந்து ரேவ் பண்ணிக்காம இன்ஜினை. ஸோ இப்போ இந்த என்ஜினை கவின் ரேவ் பண்ணுறாப்புல, ஸோ ரேவ் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு நாய்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களால் கேட்க முடியும். ஓகே கவின், என்ஜின் ரேவ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாய்ஸ் உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். பட் வைப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கண்டெயின் பண்ணியிருக்காங்க, பெரிதாக இல்லைங்க. ஸோ வாகனத்தோட ஃப்ரண்ட் எக்ஸ்டீரியர், அதாவது முன் தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப போனட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஸ்லோப்பிங்காக முடிச்சிருக்காங்க. ரெண்டு மசில் லைன் உங்களுக்கு நம்மளால பார்க்க முடியுது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகா அப்படி ஒரு குரோம் ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் ரன் பண்ணியிருக்காங்க. ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ரிஃப்ளெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கீழே அதே மாதிரி வந்து ப்ராப்பரான ஒரு எல்இடி ஃபாக் லேம்ப்ஸும் நமக்கு கிடைக்குது. கிரில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹனிகோம் மெஷ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைடான ஆடம், கீழே வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் கிடைக்குதுங்க. வாகனத்தோட சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்ப ஃபர்ஸ்ட் வந்து டிசைன் பற்றி பேசிடுவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெண்டர்லேருந்து த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோல்டர் லைன் வந்து ரன் ஆகுது. ஃபெண்டரோட குவாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா தரமாக தான் போட்டிருக்காங்க, அதுலாம் எந்த குறைகளுமே இல்லை. டயர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பிரிட்ஜ்ஸ்டோனில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. One eighty five fifty five R sixteen type of ஒரு மெஷின் கட் அலைசராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் லைனர் கொடுத்து கன்சீல் பண்ணியிருக்காங்க. பாராட்டக்குரிய விஷயம் தான். சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டு செட்டப்ல தான் இருக்குது. அது நான் உங்களுக்கு ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்ல காமிச்சு கொடுத்துட்டேன். பிரேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரியர்ல வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. பேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்இவனா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நல்லாவே மேட்ச் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. எங்கேயுமே வந்து ரொம்ப அன்இவன் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ண முடியல. வைப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்கான ஒரு வைப்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்ப்ரேயர் நாசல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாசல் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஸ்ப்ரே திங் கூட கிடைக்குது. ஒரு வைடான விண்ட்ஷீல்டும் போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தோம் அப்படின்னா இந்த ஓஆர்விஎம்ஸுங்க. ஓஆர்விஎம்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்டபிள் மோட்டரைஸ்டு ஓஆர்விஎம் தான் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடேஸ்க்கான ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து லேன் வாட்ச் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிரர்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வைடான மிரர் தான் கிடைக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஷியல் டேர்ன் இண்டிகேட்டர்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பின்னாடி வருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோம்ல வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் சென்சார் இருக்கு. கீழே சென்ட்ரிக்கு டோரோட தட்டு கேட்டலாம்.
ஒரு டீசெண்டான தட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எலக்ட்ரானிக் சன்ரூஃபும் கிடைக்குது. அது கூடவே வந்து ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனா முடிச்சிருக்காங்க. விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு வைடான விண்டோ ஏரியா தான் கிடைக்குது. உங்களுக்கு லாங் ட்ராவலில் கண்டிப்பாக வந்து கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நல்ல ஒரு வைடான விண்டோ ஏரியா தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்பர்சன் ஸ்ட்ரட் கொடுத்து காயில் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா டார்ஷன் பீம் கொடுத்து காயில் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஷாக் அப்சார்பர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு telescopic hydraulic nitrogen gas filled கொடுத்துருக்காங்க. வாகனத்தோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வர்றப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியர்ல வந்து ப்ராப்பரான ஒரு டீஃபகர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் கிடைக்குது. ஸ்பாய்லர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பாடி கலரை மேட்ச் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எல்இடி டெயில் லேம்ப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹாலஜனில் வந்து இண்டிகேட்டர்ஸ் கிடைக்குது. ரிவர்ஸ் லேம்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜன் பல்ப் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நாலு சென்சார் இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் அந்த கன்மெட்டல் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாக்ஸ் பிளேட் எடுத்து வந்திருக்காங்க. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் தரமாக தாங்க இருக்குது. சிட்டிக்கான பேட்சிங் கிடைக்குது. ஹைவிடெக்கான பேட்சிங் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஹோண்டாவோட லேபிளிங் நடந்திருக்கு. சரி, பூட் ஓப்பன் பண்ணிடலாம். பூட் செடன்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூட் ஸ்பேஸ் அப்படின்றது தாராளமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஹோண்டா சிட்டியில் நமக்கு வந்து ஐநூற்றி ஆறு லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வைடான பூட் ஸ்பேஸ் கிடைக்குதுங்க. ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுக்க முடியும். ஸோ ஸ்பேர் வீல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு one seventy five sixty five R ஃபிஃப்டீனுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் நடந்திருக்கு. வாகனத்தோட இன்டீரியர் பார்க்கலாம் அப்படின்னு உள்ள வந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் பேஜ் தீமில் தான் போயிருக்காங்க. பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியும் நல்லா தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த லெதர் அப்ஹோல்ஸ்ட்ரியோட குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, குறைகள் சொல்ல முடியாது. டோர் பேக்கேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் தாராளமாக வச்சுக்கலாம். சின்னதாக நெக் நெக்ஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸிங்கும் இங்கே கிடைக்குது. ஸ்விட்சஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிப்பிக்கலாக ஹோண்டா நிறுவனத்தில் கொடுக்கக்கூடிய சுவிட்சஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம். So one touch one touch down இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டச் அப் ஃபங்க்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பாராட்டக்கூடிய விஷயம் தான். இது எல்லா விண்டோலையும் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்குது. ஸோ எல்லா விண்டோஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா one touch up and down function கொடுத்துருக்காங்க. அது பாராட்டக்கூடிய விஷயம் தான். அப்படியே உள்ளே வந்து உட்காந்துடலாம். உள்ளே வந்து உட்காந்தோம்னா ஒரு நல்ல ஒரு லெதர் அப்ஹோல்ஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து இந்த சீட் அப்ஹோல்ஸ்ட்ரியும் சரி, சீட்டிங்கோட போஸ்டரும் சரி வந்து ரொம்ப தரமாக கொடுத்துருப்பாங்க. அதாவது லாங் ட்ராவலுக்கு வந்து நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சீட் ஹைட் அட்ஜஸ்டர் கிடைக்கிது, மேனுவலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ராப்பரான டெட் பெடல் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்குது. உங்களுக்கு ஏபிசி பெடல்ஸ்க்கான ஸ்பேசிங்கும் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த சி பெடல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சுக்கும் இந்த டெட் பெடலுக்கும் இன்னும் கொஞ்சம் ஸ்பேசிங் இருந்தால் பெட்டராக இருந்திருக்குமோன்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான ஸ்விட்ச் இங்கே கிடைக்குது. அதே மாதிரி ஹெட்லாம்ப் லெவலருக்கான நாப்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்லைட்லி ஹிட்னா கொடுத்துருக்காங்க. ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அட் it's best அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ ஸ்டீரிங் ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு உங்களுக்கு டில்ட் கிடைக்குது, டெலஸ்கோப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எர்கனாமிக்கலி உங்களோட டிரைவிங் போஸ்டருக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து உங்களால் டிரைவ் பண்ண முடியும். ஒரு த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் லெதர் ராப்பிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங்ல ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி வந்து ஏடாஸ்க்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கேமரா பேஸ்ட் ஏடாஸ் தாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏடாஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை, அதனால தான் ஏடாஸ் பற்றி நம்ம பெரிதாக பேசுறது இல்லைங்க. ஸோ ஃபைன், வண்டியை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ that MID cluster பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சில் வந்து ஃபுல்லி டிஜிட்டல் எம்ஐடி கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல லெஜிபிளாக இருக்குங்க, எல்லாமே கிளியராக பார்த்துக்க முடியுது. அடுத்து இந்த ஹெட் யூனிட் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு வந்து ஹோண்டால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டியில் ஒரு எயிட் ஸ்பீக்கர் சரௌண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இருங்க, நான் வால்யூம் வச்சு காமிக்கிறேன்.
இளமயில் இளமயில் ஜின் ஜின் என் இருதயம் நழுவுது செல் செல்.
ஸோ இதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நைன் இன்ச் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு யூஐ வந்து பார்த்தீங்கன்னா பிட் பேசிக்காக தான் ஃபீல் ஆகுது. பட் இன்னும் கொஞ்சம் இந்த யூஐல வந்து அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ ரிவர்ஸ் கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமராவோட குவாலிட்டிலாம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அடாப்டிவ் கைட்லைன்ஸ் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுவும் கொடுக்கப்படலை. இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அடுத்து ஐஆர்விஎம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஆட்டோ டிமிங் ஐஆர்விஎம் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு சில்லர் யூனிட் தாங்க. நான் டுவெண்ட்டி டூவில் வச்சிருக்கேன், பட் டீசெண்டாக இருக்குது பர்ஃபார்மன்ஸ். ஸோ டேஷ்போர்டு அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஹாட் பிளாஸ்டிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்லேயே ஒரு டெக்ஸ்சர் மாதிரி கொடுத்து எடுத்து வந்திருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வுட் அண்ட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெய்ஜ் தீமும், அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லைன் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃபோன்ஸ்லாம் வச்சுக்கலாம். ரெண்டு யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் போர்ட், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஒயர்லெஸ் சார்ஜருக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒயர்லெஸ் சார்ஜருமே இங்கே போடப்பட்டிருக்கு. கியர்னா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிப்பிக்கலாக ஹோண்டால கொடுக்கக்கூடிய ஒரு இங்கே வந்து ஒரு லெதர் அப்ஹோல்ஸ்ட்ரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் வித் கைண்ட் ஆஃப் ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷில் கிடைக்கிது. ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. கிளச்சும் ஸ்மூத்தாக தான் இருக்குது. கியர் ஷிஃப்ட்டும் வந்து ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஒரு ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் சன்ரூஃப் நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. சன்ரூஃப்ஸில் வந்து தயவு செஞ்சு நின்று போகாதீங்க. ஒரு வென்டிலேஷனுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் மட்டும் பயன்படுத்துங்க. அதுதான் எல்லாத்துக்குமே சேஃப்ங்க. ஸோ க்ளோஸ் பண்ணிடலாம். சன் வைசஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டிரைவர் அண்ட் கோ டிரைவர் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிரரோட கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல விஷயம் தாங்க. ஸோ மேலே இந்த அப்ஹோல்ஸ்ட்ரியோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குங்க. ஸோ க்ளவ் பாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அடிக்வேட்டான ஒரு சைஸில் கொடுத்துருக்காங்க. கூலிங் ஃபங்க்ஷன் கிடைக்குதான்னு பார்த்து சொல்லிடுறேன். ஒரு நிமிஷங்க.
கூலிங் ஃபங்க்ஷன் கிடைக்கவில்லை. கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட ஆன்ரோடு வருது, கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ ஹோண்டா சிட்டியோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான தட் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் லெதர் அப்ஹோல்ஸ்டரியோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உட்காரதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. Sedan is sedan is sedan அப்படின்ற மாதிரி செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது பின்னாடி உட்காரதுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அரௌண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டா சிட்டி இந்தியன் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்குது. அதுவே பெரிய விஷயம் தானுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேபின் லைட்ஸ் இங்கேயுமே கிடைக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீமியம் டச் வந்து அதை அதில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. லெக் ரூம் பாருங்கள், இது வந்து என்னோட டிரைவிங் போஸ்டருக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து லெக் ரூம் அண்ட் நீ ரூம் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு தாராளமாக உட்காரலாம். அப்படி காலை விசாலமாக அப்படி வச்சு உட்காரலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஹம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக இல்லைங்க. ஸோ அதனால மூணு பேருக்கு கம்ஃபர்டபுளாக இங்கே உட்கார முடியும். ஹெட்ரூமும் அதே மாதிரி செடன்ஸில் வந்து ஹெட்ரூம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிட் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இங்கே வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் இருந்தீங்கன்னா ஸ்லைட்லி உரையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா சாஞ்சு உட்காந்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ சீட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லம்பா சப்போர்ட் கிடைக்குது. அண்டர் தை சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அண்டர் தை சப்போர்ட்டும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. சீட் பெல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் கிடைக்கல, ஒரு மேனுவல் சீட் பெல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்டபிள் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேசஞ்சருக்கும் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா எஸ், மூணு பேசஞ்சருக்கும் ப்ராப்பரான த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு ஆர்ம் ரெஸ்ட்டும் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரியரில் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் சாக்கெட் ஒன்று இருக்குது. ஓ, ரெண்டு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. என்ன இங்கே வந்து ஒரு யூஎஸ்பி டைப் ஒன்று கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எப்படி சொல்கிறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கீழே இப்படி வந்து இப்படி மேலே ஏறி இப்படி இறங்கி இருக்குது. இந்த சீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி பிட் மேலே இருக்கும். ஸோ கால் வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு உட்கார்ற மாதிரி இருக்கும். நல்லா தாங்க இருக்குது. ஸோ ஹெட் ரெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மூணு ஹெட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா சாஞ்சு நம்மளால தலையை வச்சு உட்காந்து வர முடியும். ஓகே, ஸோ ஜிஎஸ் ஃபார்ம் இப்போ இந்த ஹோண்டா சிட்டியோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீட்ஸில் ரொம்ப ஈஸி டு யூஸாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்லைட்லி கொஞ்சம் ஹெஃப்ட் ஃபீல் ஆகுது. ரொம்ப வந்து ஈஸி டு யூஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. சரி, கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். ஸோ ஸ்டியரிங் ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் ஸ்லோ எடுத்தோம்னா இந்த நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் என்ஜின் பொறுத்த வரைக்கும் அந்த லீனியராக அந்த பவர் சர்ஜ் கிடச்சிட்டே இருக்கிறதுல குறையே இல்லை. இங்கே ஒரு சின்ன அண்டுலேஷன் இருக்குது. எப்படி இருக்கு ஹேண்டில் முடியுமா? செம்ம கம்ஃபர்டபுளாக வச்சுக்குதுங்க. ஆனால் சஸ்பென்ஷன் அந்த சின்ன அண்டுலேஷன் உள்ள ஃபீலே ஆகலை எனக்கு.
ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, ஓட்டி பார்த்துடலாம். ஸோ என்ஜினோட ரேவ் நோட் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆடிபிளான ஒரு ரேவ் நோட் கிடைக்குதுங்க. இது கொஞ்சம் பிட்டர் பேட்டர்னான ரோட. சஸ்பென்ஷன் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்க. ஸோ செம்ம கம்ஃபர்டபுளான ஒரு சஸ்பென்ஷனுங்க. ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றுறோம். ஸ்ட்ரெயிட்டாக தான் வந்தோம், பெருசாக தட்டலை. ஸோ ஓகே, நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கு. அந்த என்ஜினோட பவர் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா லீனியராக அந்த சர்ச் கிடச்சிட்டே இருக்கிறதுனால நமக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைன். ஸோ சிட்டி ஸ்கர்ட்ஸில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸ்டீரிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கிடைக்குது நமக்கு. ஸ்டீரிங் ஆட்டோ ரீசென்டர் ஆகிறது வந்து ஆகுதுங்க. ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸில் திரும்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபீல் பண்ண முடியுது. இது ஒரு ஸ்பீட் பிரேக்கர். அடாடா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்ட்ரெச்சில் ஒரு ஸ்லாம் பண்ணி பார்க்குறேன். ஸோ நல்லா அந்த சர்ச் கிடச்சிட்டே இருக்குது. பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு பிரேக்ஸ் உங்களுக்கு ஸ்லாம் பண்ணி காமிக்கிறேன். வித்தவுட் மச் டாமான்னு வச்சுக்கோங்களேன். அந்த என்ன சொல்றதுங்க, ஜி ஃபோர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்லா கொடுத்துருக்காங்க. பட் வந்து ஷோ போட்டுட்டு அடிச்சா அடுத்த செகண்ட் நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும் பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும். பட் நோஸ் டைவ்லாம் வந்து உடனடியாக கிக்கின் ஆகி அந்த மாதிரிலாம் பிரச்சனை எதுவும் பண்ணலைங்க. பாருங்க, இன்னொரு டைம் ஒரு கிட்டத்தட்ட வந்து நோஸ் டைவை நம்மளால எவிடென்ட்டாக பார்க்க முடியல. இன்னும் கொஞ்சம் ஹை ஸ்பீட்ஸில் ட்ரை பண்ணி பார்ப்போம். பட் பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜட்ஜ் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ப்ராக்ரஸிவான பிரேக்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஸ்லாம் பண்ணீங்கன்னா டக்குன்னு அந்த பைட் விழுந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்காது. கொஞ்சம் அந்த டைம் எடுத்து தான் வந்து உங்களுக்கு பிரேக்ஸ் வந்து நிற்கும். என்விஹெச் பொறுத்த வரைக்கும் இந்த என்ஜினோட சத்தம் தாங்க பெருசாக வெளியே கேட்குது. இந்த காற்றோட சத்தமோ இல்லை டயரோட நாய்ஸ்லாம் உள்ள கிரீப்பின் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. சிட்டி ஸ்கர்ட்ஸில் தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான செடன் வச்சுக்கோங்களேன். ரொம்ப மச் டிமாண்ட் ஆஃப் பவர் இல்லை, தேவைப்படாது நமக்கு அப்படின்னா தாராளமாக இந்த ஐவிடெக் என்ஜின் எடுத்துக்கலாம். ஈவன் தோ நேச்சுரலி ஆஸ்பிரேட்டடாக இருந்தாலும் இது அண்டர் பவர்டாக நமக்கு ஃபீல் ஆகாது. ஒரு சில நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் என்ஜின் ஓட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைட்லி அண்டர் பவர் அப்படின்ற மாதிரி தெரியும். இங்கே அந்த பிரச்சனை இல்லைங்க.
ஸோ ஒரு ஸ்லாம் பண்ணி ஒரு ஓவர்டேக் அடிக்கலாமா? ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது. ஓகே, கார்னர்ஸ் எடுக்கிறேன். கார்னர்ஸில் பாடி ரோல் தெரியுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியலை. நல்லா ஒரு கம்போஸ்டாக தான் ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்பவுமே செடன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு லெஃப்ட் ரைட் கார்னர்ஸ் நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அஜைலாக ஹேண்டில் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேவிய ஒரு மாதிரி ஒரு அன்னோவிங் ஃபீல் கிடைக்கும். இங்கே அந்த ஃபீல் இல்லை. நம்ம வந்து சின்ன ஒரு கார்னர் எடுத்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார்னர் இருக்குது. இங்கே வாங்க. ஸோ எனக்கு ஃப்ரண்ட்ல தெரியல, பட் ரியரில் உட்காந்துருக்கவங்களுக்கு மேபி இந்த மாதிரி ஷார்ப்பான கார்னர்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்லைட்டாக பாடி ரோல் தெரிய வரலாங்க. ஸ்டீரிங்கோட ஃபீட்பேக் கார்னர்ஸில் வந்து ஃபீல் பண்ண முடியுது. பட் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீரிங்கை வந்து குறை சொல்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகலைங்க. ஸ்டீரிங் ஆட்டோ ரீசென்டரும் ஆகுது, ஃபீட்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குவேட்டாக கிடச்சிட்டு இருக்கு. பட் அந்த ஓல்ட் ஸ்கூல் ஹோண்டாவோட ஸ்டீரிங் கிடையாது, கண்டிப்பாக கொஞ்சம் வந்து ஸ்மூத் பண்ணியிருக்காங்க. ஸ்டீரிங் வந்து ஸ்லோ ஸ்பீட்ஸில் மட்டும் கொஞ்சம் இன்னும் ஈஸி யூஸாக வச்சிருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி என்னோட பர்சனல் ஃபீலிங்க. என்விஹெச் வந்து நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க, எக்ஸப்ட் அந்த என்ஜின் நாய்ஸை தவிர. பிரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி தான் அடிக்கணும். ஸ்டெபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராக் சாலிடாக தான் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வேகத்தை தவிர்த்துக்கோங்க. ஒரு மேக்ஸிமம் நம்ம ஊர் ரோட்லாம் ஒரு நூற்றி இருபது தாண்டி போகாதீங்க. நூற்றி இருபது கீழே இருந்துச்சுன்னா இப்போ இருக்கிற வாகனங்கள்லாம் அட்லீஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டவாத முடியுங்க. ஸோ திரும்புறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு கார்னர் தான். ஓகே, திரும்பிட்டோம். செடன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. என்ன இந்த ரிவர்ஸ் கேமராவோட குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் வந்து three three sixty degree camera அந்த மாதிரிலாம் போயிருந்தாங்கன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். ஓகே, ஸோ திரும்பிட்டோம். ஐவிடெக் என்ஜின் வந்து அந்த ரேவ் நோட் இருக்குது பார்த்தீங்களா, செம்ம ஸ்போர்ட்டியாக இருக்குது. பட் ஒரு சில பேர்த்துக்கு மேபி அது அனாயிங்காக ஃபீல் ஆகலாங்க. ஒரு சில பேர் என்ஜின் நாய்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆகலாம். பட் ஒரு ஆல்ரெடி வந்து நீங்கள் ஹோண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு எந்தூசியாஸ்டிக்கான ஒரு பர்சன் நீங்கள் அப்படின்னா இந்த ரேவ் நோட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்.
கார்னர்ஸில் எடுக்கிறோம், நல்லா இருக்கு. Anti roll anti roll over bar வேற வந்து இந்த காரில் வந்து அடிஷ்னலாக ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க சேஃப்டி பர்பஸ்க்காக. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பாடியோட மூமெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால பெட்டரான ஒரு அஜைலான ஒரு ஹேண்ட்லிங் நம்மளால இந்த வண்டியில் எடுத்துக்க முடியும். ஸோ ஸ்ட்ரெச்சு இன்கியர் ஆக்சலரேஷன் மட்டும் உங்களுக்கு வந்து அந்த பிலோ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவர் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஃபீல் ஆகுது. நீங்கள் பவர் வேணும் அப்படின்னா கொஞ்சம் கியரை டவுன் பண்ணி ஒரு ஸ்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். செகண்டில் இருக்கிறேன், செம்ம ரேவ் நோட்டுங்க. தேர்ட்ல இருக்கேன், உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டவுன் ஷிஃப்ட் பண்ணி அப் ஷிஃப்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபீல் கிடைக்குது. ஹோண்டா இன்ஜின்ஸை பொறுத்த வரைக்கும் குறைகளே இல்லைங்க. ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் பெருசாக தட்டலைங்க. மேபி ஃபுல்லி லோடடாக போனோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் நம்ம ஃபுல்லி லோடடாக இல்லை, நல்லா தான் இருக்குது. பிரேக்ஸோட பைட் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்துருக்கலாங்க. சஸ்பென்ஷன் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவது ஒரு மெச்சூர்டு செட்டப் தான் உங்களுக்கு. ஒரு பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்டிஃபாகவும் இல்லாமல் க கரெக்டாக பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லிங்க்கும் அது வந்து எடுத்து கொடுக்குது. அதே மாதிரி வந்து கம்ஃபர்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்சம் ஸ்லைடில் வந்து பாருங்கள், ஒரு மண் தடம் தான் இறங்குனேன், எனக்கு பெருசாக வந்து அது எதுவும் ஃபீல் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். செடனோட சொகுசே தனிங்க ஆக்சுவலாக. இந்த செக்மெண்ட் ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டு வருது அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. Verna அண்ட் Virtus வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்டை வந்து ரிவைவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டெப் வந்து ஃபார்வர்ட் போய் வந்து அவங்களோட சேல்ஸ் வந்து நல்லா இருக்கு, மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை விட அதை வந்து ப்ரிஃபர் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஹோண்டா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், என்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐவிடெக் டர்போலாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஃபார் எக்ஸாம்பிள் வேர்டஸில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிஎஸ்ஐ இருக்குது பர்ஃபார்மன்ஸுக்கு. வேறஸ் வந்து இங்கே அந்த மாதிரி இல்லை. இவங்களோட ஐவிடெக் டர்போலாம் வேற மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி என்ஜின்ஸ்லாம் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஒரு Honda City இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, செமையாக இருக்கும்ல. ஸோ கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா அண்டுலேஷன்ஸ் உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பேடான ரோட்ஸில் இறங்கினேன், பட் போட்டு உலுக்கி எடுக்கலைங்க. ஓவரால் என்னோட அபிப்பிராயம் இந்த ஹோண்டா சிட்டியோட டிரைவபிலிட்டியில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா, மெச்சூர்டு செட்டப்பில் ஒரு சஸ்பென்ஷனுங்க. ஸ்டீரிங் ஃபீட்பேக் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பட் ஓல்ட் ஸ்கூல் ஹோண்டா அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீட்பேக் வந்து ப்ராப்பராக கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதில் ஸ்லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான். பிரேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம். விசிபிலிட்டிலாம் பிரச்சனை இல்லைங்க, க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் என்ஜினில் பை ஃபார் the பெஸ்ட்டுங்க இந்த ஐவிடெக் என்ஜினை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லாமே சொல்லிட்டோம். இந்த வாகனத்தோட வேர்டிக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஹோண்டா சிட்டியோட கன்க்ளூஷன், அதாவது வேர்டிக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு இந்த வாகனம் செட் ஆகும், யாருக்கு இந்த வாகனம் செட் ஆகாது அப்படின்ற புரிதலை எடுத்துக்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வருஷம் நான் சொன்ன மாதிரி இந்த இந்தியன் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த Honda City செடன் இருக்குது. என்னன்னா ஒரு ரிலையபிள் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வாங்கிருச்சு. இதுக்கு முன்னாடி ஹோண்டா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா திரும்பவும் வந்து ஹோண்டாக்குள்ளே தான் போவாங்க, வேறு பிராண்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பார்த்தீங்க அப்படின்னா Virtus ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, அதே மாதிரி வந்து Skoda Slavia இருக்குது, Hyundai Verna one point five T S I இருக்குது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக செடன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணலாம். பட் எனக்கு வந்து ஒரு ஃபேமிலியாக நான் போய் வரணும், எனக்கு ரிலையபிளாக இருக்கணும், நாளைக்கு எடுத்துட்டா எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. என்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து லோவர் ஆர்பிஎம்ஸில் நல்லா மைலேஜ் கொடுக்கும், ஹையர் ஆர்பிஎம்ஸில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து குறையும். இந்த ஐவிடெக் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலையபிளான ஒரு மிஷின் வாங்கணும் செடன் செக்மெண்ட்டில் அப்படின்னா தாராளமாக இந்த ஹோண்டா சிட்டியை ப்ரிஃபர் பண்ணலாம். வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு three years unlimited kilometre warranty கொடுக்குறாங்க. சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வண்டி ஃபர்ஸ்ட் சர்வீஸ் தான் போய் வந்திருக்கு. பட் ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சர்வீஸ் காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கே நீங்கள் கிலோமீட்டர் சர்வீஸ் போனீங்கனாலும் அப் டு வந்து ஒரு ten K maximum ten K அதுக்குள்ளே தான் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கேங்க. நீங்கள் Honda City யூஸராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் இந்த காரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருப்பாங்க. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டரா, டேக் கேர், பாய்.